Hello friends, welcome to Mayavaram Myna channel. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்களோட ஷா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம mayavaram mynaல என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் எனர்ஜி சேவ் பண்ணுறது பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு யூனிட் மின்சார சேமிப்பு பல யூனிட் உற்பத்திக்கு சமம்.
குண்டு பல்பு யூஸ் பண்ணாதீங்க, எல்இடி பல்ப் யூஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம கரண்ட்டு சேமிக்க முடியும். ஃபேனுக்கு ரெகுலேட்டர் யூஸ் பண்ணுங்க. வெயிட் கம்மியாக உள்ள ஃபேனை யூஸ் பண்ணுங்க. அடிக்கடி ரெக்கையில் அழுக்கு இருந்துச்சுன்னா தொடச்சி விட்ருங்க. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் உள்ள ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணுங்க. டாப்ல வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணாதீங்க, ஃப்ரண்ட்ல வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணுங்க. வெயில்னால ட்ரையர் யூஸ் பண்ணாதீங்க. எப்போதும் வாஷிங் மிஷின்ல ஃபுல் துணியை போடுங்க. ரூம் சைஸை தகுந்த மாதிரி ஏசியை வாங்குங்க. ஏசியில் உள்ள ஃபில்டரை அடிக்கடி சுத்தம் பண்ணி வைங்க. அப்பதான் நம்ம கரண்ட்டை சேமிக்க முடியும். ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டே இருங்க. மூடி போட்ட பாத்திரத்துல வச்சுக்கோங்க. கிரைண்டர்ல லைலான் பெல்ட் யூஸ் பண்ணுங்க. செல்போன், லேப்டாப் பார்க்கும் போது டிவியை ஆஃப் பண்ணிடுங்க. டிவியை ரிமோட்டால ஆஃப் பண்ணாதீங்க, சுவிட்சால ஆஃப் பண்ணுங்க. அயன் பாக்ஸ துணிக்கு தகுந்த மாதிரி டெம்பரேச்சரை வச்சுங்க. கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணாதப்ப மானிட்டரை ஆஃப் பண்ணுங்க.
சூரிய ஒளி இருக்க மின்சாரம் எதுக்கு?
சோலார் பேனலை யூஸ் பண்ணி கரண்ட்டை சேமிக்கலாம். சோலார் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுங்க.
அவசியம் நம்ம மின்சாரத்தை சேமிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Thank you.